வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மணத்தியாலத்துக்கு மணத்தியாலம் ஆபத்தாகும் ரணிலின் உடல்நிலை. நாட்டில் தொடரும் காலநிலை எச்சரிக்கை. 26ஆம் தேதி ரணிலுக்கு காத்திருக்கும் புதிய சிக்கல், வெளியான முக்கிய தகவல். முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு கோட்டை நீதிவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை விமர்சிப்பது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் அமைப்பு எச்சரிக்கை விடுவித்துள்ளது. இந்த அமைப்பு நேற்று ஞாயிற்றுக்கிழமை விசேட ஊடக சந்திப்பை நடத்தி இதனை அறிவித்தது. நாடாளுமன்றத்துக்கு வெளியே இந்த உத்தரவை விமர்சிக்கும் வகையில் அறிக்கை வெளியிடப்பட்டால் அது நீதிமன்ற அவமதிப்புக்கு சமனாகிவிடும் என்று சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இவ்வாறான அறிக்கைகள் பொதுமக்களிடையே அமைதியின்மையை ஏற்படுத்தினால் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe பிணை வழங்கப்படாமல் இருப்பதற்கு அது ஒரு காரணம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கைது செய்தும் திட்டங்கள் எதுவும் இல்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கைது செய்யப்படலாம் என்று ஊடகங்கள் எழுந்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கைது செய்யப்படலாம் என்று ஊகங்கள் எழுந்துள்ளன. இது குறித்து கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர் யாரையும் கைது செய்ய எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை எனவும் அது எங்கள் நோக்கம் அல்ல எனவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் செய்யப்பட்ட குற்றங்களை மட்டுமே அரசாங்கம் விசாரித்து வருகிறது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். குற்றவியல் புலனாய்வுத்துறை, நிதி குற்ற புலனாய்வுத்துறை, சைபர் crime பிரிவுகள் மற்றும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் போன்ற சுயாதீன அமைப்புகளால் விசாரணைகள் பாரபட்சமின்றி அரசாங்கத்தின் தலையீடு இல்லாமல் நடத்தப்படுகிறது என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அந்த நபர் முன்னாள் ஜனாதிபதியா, அமைச்சரா, துணை அமைச்சரா, நாடாளுமன்ற உறுப்பினரா அல்லது ஒரு சாதாரண நபரா என்பது உண்மையில் ஒரு பொருட்டல்ல. ஒரு குற்றம் நடந்திருந்தால் அவர்கள் பதிலளிக்க வேண்டியிருக்கும் என்றும் அமைச்சர் கூறினார். அவர்கள் எங்கள் சொந்த கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட நாங்கள் எந்த சார்பையும் கொண்டிருக்க மாட்டோம் எனவும் அமைச்சர் வலியுறுத்துகின்றார். இந்த கருத்தை அடிக்கோடிட்டு காட்டும் வகையில் தற்போதைய அரசாங்கத்தின் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கு எதிராக அண்மையில் குற்றச்சாட்டுகள் அமைச்சர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அவர் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தால் நிச்சயமாக அவருக்கும் விசாரிக்கப்படும் எனவும் அமைச்சர் உறுதியளித்தார். ஒருவரை கைது செய்வதா இல்லையா என்பது குறித்த முடிவும் நீதிமன்றத்தின் தனிச்சிறப்பு என்றும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் என்பது அந்த அமைச்சகத்தின் கீழ் வராத ஒரு சுயாதீன அமைப்பாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் பழிவாங்கும் அரசியலில் ஈடுபடவில்லை எனவும் சட்டத்தின் ஆட்சியை வலுப்படுத்த உறுதி பூண்டுள்ளது என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். யாரும் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. எங்கள் அரசாங்கம் சாதி அல்ல, வர்த்தம் அல்லது அதிகாரத்தை பொருட்படுத்தாது. எனவே எந்த ஒரு நபரும் அவர்கள் எந்த பக்கத்தில் இருந்தாலும் அவர்கள் தவறு செய்தால் கைது செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe கைது விவகாரம் நாடளாவிய ரீதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட Ranil Wickremesinghe 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டு வேலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்நிலையில் அவரின் இந்நிலையில் அவரின் மோசமான உடல்நிலை காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டு 24 மணி நேர தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டார். இவ்வாறான பின்னணியில் அவரின் உடல்நிலை மிக மோசமாக இருப்பதாகவும் அவருக்கு மாரடைப்பு ஏற்படும் வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்கள் மற்றும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் வசிப்பவர்களுக்கு வானிலை ஆய்வு திணைக்களம் வெப்பநிலை எச்சரிக்கை விடுவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்ப குறியீடு மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே வெயிலில் நீண்ட நேரம் செயற்படுவது வெளிப்புற நடவடிக்கைகளுக்கு சோர்வை ஏற்படுத்தும். அத்துடன் தொடர்ந்தும் வெயிலில் செயற்படுவது வெப்ப பிடிப்புகளுக்கு வழிவகுக்கும் என்றும் திணைக்களம் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் வாதத்தின்படி எதிர்வரும் 26ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி Ranil Wickremesinghe பிணை வழங்கப்படும் வாய்ப்பு அரிதாக இருப்பதாக சட்ட வல்லுநர்கள் கண்காணித்துள்ளார்கள். திலீப பீரிஸின் வாதத்தின் இறுதியில் தரதரம் பாராத முடிவை எடுங்கள் என்று நீதிபதியிடம் வலியுறுத்தியிருந்தார். அத்துடன் மேலும் பலர் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இவை ரணிலுக்கு பிணை கிடைக்கும் வாய்ப்பை மேலும் குறைப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது சொத்து சட்டத்தின் கீழ் Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டிருந்தால் அவருக்கு பிணை வழங்க வேண்டாம் என முக்கியமான ஒரு வாதத்தை திலீப பீரிஸ் முன்வைத்ததோடு எதிர்வரும் 26ஆம் தேதியும் இதே வாரம் முன்வைக்கப்படும் வாய்ப்புள்ளது என்று குறிப்பிடத்தக்கது. வவுனியா கனகராயங்குளம் கொள்ளர் புலிக்குளம் பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். யாழிலிருந்து வவுனியா நோக்கி வந்து கொண்டிருந்த கெண்டன் வாகனம் கொள்ளர்புல பகுதியில் சென்று கொண்டிருந்த போது எதிரே துவிச்சக்கர வண்டியில் பயணித்த நபருடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்து துவிச்சக்கர வண்டியில் பயணித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் வாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த முத்துராமலிங்கம் என்ற 61 வயதுடைய குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பாக கனகராயக்குள போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஜெர்மனியில் நடந்த சாலை விபத்தொன்றில் 4 பிரித்தானிய சுற்றுலா பயணிகள் உயிரிழந்துள்ளார்கள். குறித்த விபத்து ஜெர்மனியில் சாலையிலிருந்து கார் விலகிச் சென்று 30 மீட்டர் தொலைவில் இருந்த மரத்தில் மோதியதாலேயே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து காரிலிருந்த ஒருவரின் கையடக்க தொலைபேசியிலிருந்து தானாக அவசர சேவைக்கு எச்சரிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. போலீசார் மற்றும் அவசர சேவை பிரிவினருடைய உடனே சம்பவ இடத்துக்கு விரைந்த போதும் காரிலிருந்த 4 பேரும் ஏற்கனவே உயிரிழந்தார்கள். இந்நிலையில் விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ஜெர்மன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தொழிற்சங்க பிரதிநிதிகளான கலந்துரையாடல்களை தொடர்ந்து அஞ்சல் பணியாளர்கள் இன்று மாலை 4 மணி முதல் மீண்டும் பணிகளை ஆரம்பிக்க இணங்கியுள்ளதாக ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் நாளை திங்கட்கிழமை முதல் மத்திய அஞ்சல் பரிமாற்றத்தின் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்படும் நிலையில் நிர்வாக பிரிவு கைரேகை பதிவு முறையும் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தொழிற்சங்கங்களால் முன்வைக்கப்பட்ட 2 முக்கிய கோரிக்கைகள் பற்றிய விவாதிக்க அரசாங்கம் தயாராக இல்லை. ஆனால் மீதமுள்ள 17 கோரிக்கைகளை நிவர்த்தி செய்ய தயாராக உள்ளது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இதன்படி நிர்வாக பிரிவுகளில் கைரேகை பதிவு முறை அறிமுகப்படுத்தப்படும்.
அத்துடன் மார்ச் முதல் நடைமுறைக்கு வரும் அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட கூடுதல் நேர கட்டண விதிமுறைகளில் எந்த மாற்றமும் இல்லாமல் செயற்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு பரந்தன் வீதியில் புளியம்பொக்கானை சந்தியில் உள்ள பிரதான பாலமானது பல வருடங்களில் பின் புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 2019ஆம் ஆண்டு குறித்த பாலம் புனரமைப்பு பணிக்காக ஏற்கனவே இருந்த பழைய பாலத்தை உடைத்து தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டது. குறித்த பாலத்தில் இரவு நேரங்களில் தொடர்ந்து விபத்துக்கள் ஏற்பட்டிருந்தன. 2 இளைஞர்கள் விபத்தில் உயிரிழந்தார்கள். தொடர்ந்து கிராம அமைப்புகளின் கோரிக்கையை தொடர்ந்து புனரமைப்பு பணி முன்னெடுக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்ட நிலையில் தற்போது புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த பாலத்தில் இரவு நேரங்களில் தொடர்ந்து விபத்துக்கள் ஏற்பட்டிருந்தன. 2 இளைஞர்கள் விபத்திலும் உயிரிழந்தார்கள். தொடர்ந்து கிராம அமைப்புகளின் கோரிக்கையை தொடர்ந்து புனரமைப்பு பணி முன்னெடுக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்ட நிலையில் தற்போது புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ரஷ்யாவின் குக்ஸ் பகுதியில் அமைந்துள்ள அணுமின் நிலையத்தின் மீது இரவோடு இரவாக உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் அங்குள்ள மின்சார மற்றும் எரிசக்தி வசதிகள் பலத்த தேசத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் நிலைமை உடனே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாகவும் ரஷ்யா கூறியுள்ளது. ரஷ்யாவின் இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த சர்வதேச அணுசக்தி நிறுவனம் உக்ரைன் தாக்குதல் தொடர்பான குற்றச்சாட்டை தனிப்பட்ட ரீதியாக உறுதிப்படுத்த முடியாவிட்டாலும் அணுசக்தி வசதிகள் எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டுக்குள் நுழைந்த 95 உக்ரைனிய ட்ரோன்கள் ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு படையினால் வெற்றிகரமாக அழிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உக்ரைனுக்கு நுழைந்த 72 ரஷ்ய ட்ரோன்களில் 48ஐயும் இடைமறித்ததாக உக்ரைனும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.